இப்படியும் கிறிஸ்மஸுக்கு டெக்கரேட் பண்ணலாம்னு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பிள்ளைகளை வந்து கூட்டி கொண்டு வந்து காட்டி கொண்டு இருக்கிறாங்க. என்ன நல்ல ஒரு விஷயம். இப்போ அங்கங்கே வீடுகளில் வந்து சோடிச்சிருக்கே. முதல்ல அதில் தனி ஒரு வீடு வந்து டெக்கரேட் பண்ணி இருந்ததை பார்த்துனாங்க. அதுவும் ஸ்காப்ரோவில் தான்.
So
Where did you buy? Like online or Canadian Tire?
I I just I just buy a Canadian Tire.
இந்த ஒவ்வொரு லைட்டுக்கும் எனக்கிட்ட பவர் சப்ளை எல்லாம் இது பண்ணி நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு decorate like that.
Usually usually it takes me about three weeks to set three weeks to set everything outside and.
Three weeks to set up everything. இப்போ அவர் செய்து கொண்டான் இருக்கிறார். இந்த ஸ்னோ வந்து அவர் கொஞ்சம் வெட்டி எடுத்து ஆனால் நேர நிற்கிற எங்களுக்கு அது ஒரு பிரம்மாண்டமாக தெரியுது. வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. நத்தார் கிறிஸ்மஸ் என்றது இந்த உலகத்தில் எல்லா இடமுமே மிகவும் ஒரு சிறப்பாக கொண்டாடப்படுற ஒரு விஷயம். அப்படிப்பட்ட கிறிஸ்மஸுக்கு இப்போ நாங்கள் கனடாவில் நிற்கிறோம். கனடாவில் கனடாண்டில் எல்லா வெளிநாடுகள்லையுமே மிகவும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுற ஒரு விஷயம். கனடாவை பொறுத்த வரைக்கும் பலருக்கு வந்து இப்போ வேலை விடுமுறை என்றால் பத்து நாளுக்கு மேலே விடுமுறையாக இருக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. அதே சமயத்தில் பலருக்கு வந்து வேலை இடங்கள்லேயே நல்ல அன்பளிப்பு பொருட்கள் வழங்கப்படும். இங்கே இருக்கிற கடைகள் வந்து ஆஃபர், அது இது நத்தார் ஆஃபர் என்று சொல்லி இங்கே விற்பனை வந்து அமோகமாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் எல்லாம் வந்து நிரம்பி வழியும். என்னதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு குறிக்கப்பட்ட நாள் இப்போ இருபது நாள், அதாவது இருபதாம் தேதியிலிருந்து இந்த நியூ இயர், அது கிறிஸ்மஸ் நியூ இயர் வரைக்குமே ஒரு பார்ட்டிகள் களியாட்டங்களுக்குரிய ஒரு நாளாகத்தான் இருக்கும். அதே சமயத்தில் இந்த வீடுகளுக்கு முன்னுக்கு சோதனைகள் என்று பார்த்தால் சிலர் வந்து அதை சிறிய அளவில் செய்வாங்க, சிலர் வந்து அது ஒரு பிரம்மாண்டமாக பெரிய அளவில் செய்வாங்க. அப்படியேப்பட்ட ஒரு வீடு, அதாவது ஸ்காப்ரோவில், டொரண்டோவில் ஸ்காப்ரோவில் ஒரு வீட்டில் சோடிக்கப்பட்ட ஒரு காணொலியை தான் இந்த இடத்துல நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க. என்னுடைய சேனலை இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்தும் காணொலியை பார்க்கலாம். நத்தார் சோதனைகள் என்று பார்த்தா எல்லா வீடுகளுக்கு முன்னுக்குமே ஒரு சிறிய சிறிய அளவில் செய்திருப்பாங்க. இந்த ஒரு வீடு வந்து மிகவும் பிரம்மாண்டமான முறையில் இப்போ அவர் செய்து கொண்டான் இருக்கிறார். இந்த ஸ்னோ வந்து அவர் கொஞ்சம் வெட்டி எடுத்து சவலை போட்டு வெட்டி எடுத்து க்ளீன் பண்ணி கொஞ்சம் அந்த இடங்களில் தூவி விடுறார். அழகாக இருக்கட்டும். நான் இதில் இருந்தே காட்டுறேன்னு பாருங்க. போன வருஷம் அதுக்கு முதல் வருஷமும் இந்த வீட்டில் பார்த்து தான் இருந்தாங்க, நல்லா இருந்தது.
I'm gonna let the. He's lifting big snow without nothing. He didn't even touch
வீட்டுக்கு உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ட்ரீ ஒன்று வச்சு தான் இருக்கிறார். ட்ரீ வந்து அப்படியே சுற்றி கொண்டு இருக்குது.
diamond.
You know what the diamonds are?
சாண்டாக்கு letter box வச்சு
ஆ சாண்டாக்கு லெட்டர் பாக்ஸ் எழுதி ஏதாவது போட்டு விடுவோமா?
அதில் போட்டிங்கன்னா என்ன கேட்டாலும் தருவாங்க.
தருவாங்க.
இது உண்மை இல்ல. சாண்டா ரியலா இல்ல.
உண்மையாகவே லோ லைட்டில் வீடியோக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நேர நிற்கிற எங்களுக்கு அது ஒரு பிரம்மாண்டமாக தெரியுது. இப்போ இங்கே பார்க்குற மாதிரி வேறு இன்னொரு இடத்துலையும் இந்த காணொலியை வந்து எடுக்கத்தான் போகிறேன். அதையும் சேர்த்து தான் உங்களுக்கு தரப்போகிறேன். முதல்ல இதை பார்க்கலாம், தொடர்ந்து அதை பார்க்கலாம்.
இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ நல்லா அழகா
ம் நல்லா இருக்குது. நல்ல க்ரீனுக்கு வித்தியாசமாக இருக்குது. இந்த கீழே வந்து கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி இருக்குது, அதுக்கும் லைட் கொடுத்துருக்குது, நல்லா இருக்குது.
இது இத காட்டுங்க.
இதை காட்ட இதையுமா? ஆ சரி, காட்டிட்டா போச்சு. நல்லா இருக்கு, நல்ல கலர்ஸ் என்ன அந்த ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் வித்தியாசமாக இருக்குது.
ம் மற்றது வித்தியாசமாக இருக்கு. அது ஒரு ஸ்ட்ராங்கும் தெரியுது அதில்.
ம் தொட வேணாம் என்றால் சரியில்லை. ஆக கிட்ட வச்சு எடுக்கிறதுக்கும் தூர வச்சு எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த லைட்டுன்ற கலர் செலெக்ஷனும் நல்லா இருக்குது. இப்போ ப்ளூ, க்ரீன், ரெட்டுன்னு சொல்லி அங்கங்கே செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி போட்டு இருக்கிறார். ஆ
ஸ்னோ எடுத்து எடுத்து போட்டு கொண்டிருக்காங்க. அதில் இன்னும் கொஞ்சம் நல்லா ரியலாக இருக்கணுங்கிறதுக்காண்டி ஸ்னோ மேனுக்கு
ம் ரியலாக இருக்கணுமன்றதுக்காக. இப்போ ஏற்கனவே நான் போட்ட வீடியோவில் காட்டியிருந்தேன் நான். இதெல்லாம் மண்டைக்கு நேற்று கொட்டின ஸ்னோ பாருங்க, இந்த கல் ஆயிட்டுது. ஸ்னோ தான் டக்குண்டு, அதாவது இப்போ நல்ல ஃப்ரோசன் ஆகி கொண்டு வருது. நாளைக்கு நாளாண்டைக்கெல்லாம் வெதர் கண்டிஷன் நல்ல பேடாக தான் இருக்கும். இப்போ வீட்டுக்கு முன்னுக்கு இதில் கொட்டி இருக்கிறத வந்து அவர் உடைச்சு உடைச்சு எடுத்து எடுத்து இந்த பாருங்க, இந்த ஷவலால் உடைச்சு எடுத்து எடுத்து அவர் இங்கே வந்து தூவி கொண்டிருக்கிறார். என்ன சொன்னால் அது கொஞ்சம் ரியலாக இருக்கட்டும் என்று சொல்லி. நல்லா இருக்கு, நல்லா மினக்கடுறாங்க. என்ன அங்காலயம் எடுத்துகிட்டு வருவோம். கொஞ்சம் தூரம் நின்று எடுத்தால் வியூ நல்லா இருக்கும். கை வந்து விரைக்க வலிக்கிட்டுது.
நல்லா ரசிச்சு உண்மையாகவே ஆசைப்பட்டு
இல்லை ஆசைப்பட்டு அந்த ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு அர்ப்பணிப்போடு செஞ்சிருக்கிறார். அந்த கலர் செலக்ட் பண்ணி லைட்டுகள் அந்த எங்கெங்க வைக்கணுமெண்டெல்லாம் யோசிச்சு செஞ்சிருக்கிறார்.
இந்த ஓய்
என்ன போன வருஷம் இந்த சைட் பெருசாக இருந்த மாதிரி தெரியல, இந்த வருஷம் கொஞ்சம் கூட வச்சிருக்கு. இந்த ட்ரீ நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, இந்த ட்ரீ ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணுற மாதிரி.
இந்த வாத்து
இந்த வாத்து ஓகே, அதையும் காட்டுவோம். இவருக்கு அந்த அந்த என்னென்னு சொல்கிற ஒரு கோனர் வீடு, அதாவது ஒரு மூலையில் இருக்கிற வீடுன்றதால இந்த இந்த ரோட்டில் அது ரெண்டு பெரிய ரோட், மார்னிங் சைட் ரோடு இது. இந்த மூலையில் இருக்கிற வீடுன்றபடியாக அவருக்கு அந்த ரெண்டு பக்கமும் நல்ல கார்டனாகவே அமைஞ்சிருக்குது என்றதால அந்த செட் பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் நல்ல இடவசதி கூட இருக்குது.
இதுவும் அதுதான்.
ம் ஆனால் உங்களோட முகம் தெரியலையே, நான் என்ன செய்ய?
சரி நண்பர்களே, இந்த காணொலியை முடிப்போம்.
ஏ முடிக்கல, காணொலி என்ன இருக்கு?
இந்த காணொலி முடிப்போம்.
ஆ ஓகே, நாங்கள் அடுத்ததா அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். உண்மையாக பார்க்கவே அழகாக இருக்குது. உண்மையாகவே நல்ல ஒரு அர்ப்பணிப்போடு செஞ்சிருக்கிறார், பார்க்க தெரியுது. நல்லா மெனக்கெட்டுருக்கிறார். என்னென்னு சொன்னால் இப்போ ஒவ்வொன்றையும் செட் பண்ணுறதுக்கு அவருக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாவது எடுத்துருக்கும். லைட்டுகள் பார்த்து கனெக்ஷன் கொடுத்து எதை எங்கே வைக்கிறேன்னு யோசிச்சு நல்லா இருக்கும். உண்மையாக நல்லா இருக்குது. நீங்களும் பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாகவும் பார்க்க இருக்கிறோம் தொடர்ந்து வார காணொலியில். இங்கால என்ன நடக்குது? பெரிய வேலை நடக்குது போல. என்ன செய்கிறீங்க?
நீங்க காசு நீங்க காசு இல்லாம வீடியோ எடுத்தபடியா
Break the snow.
ஓ,
அவங்க ஸ்னோ அள்ளி தந்துட்டு தான் போகணுன்றாங்க.
You use this thing to break the
அதால நாங்க குடும்பமா வேலை
குடும்பமாக சேர்ந்து வேலை செய்கிறீங்க. என்ன இப்போ ஹெவியாக இருக்கா?
இல்ல.
ஆஹா, வீட்டை வந்து கை நோவுது கால் நோவுதுன்ட்டு இங்கே பாருங்க.
Oh, that's the ground. Ground. It's the ground.
ஆமாம், சுட்டியெல்லாம் வச்சு உடைச்சி தான் எடுக்கணுமா? பாருங்க, அந்த அளவுக்கு கட்டியா இருக்குது. யாருக்காவது எடுத்து எறிஞ்சா மண்டை உடைஞ்சிரும். கவனம் விழுந்துட வேணாம். அங்கால வாகனம் வருது, வெயிட் பண்ணுங்க Rakshan.
Wait பண்ணுங்க ரக்ஷன்.
My snow cannot fit. Oh, bye. Bye bye. Okay, bye. Bye. Bye bye.
Okay, we gonna leave. Come.
One more. Bye, two.
இவர் தான் இந்த வீட்டு ஓனர். சும்மா பேச்சு கொடுத்து பார்த்தேன். இருபத்தஞ்சு வருஷமா இப்படி டெக்கரேட் பண்றாராம்.
twenty-five years.
Twenty-five years?
Yeah.
Wow, it's really nice.
Yeah. About three weeks to set, three weeks to set everything outside, and I, I start inside putting things together for about five weeks before that.
Three weeks to set up everything? கிட்டத்தட்ட தனக்கு மூன்று வாரங்கள் எடுக்கிறதாம் இதெல்லாம் செட் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஒவ்வொரு வருஷமும் எதை எங்கே வச்சுனான்னு சொல்லி அப்படியே மைண்டில் வச்சிருந்தே இருபத்தஞ்சு வருஷமாக செஞ்சிருக்கிறார்.
Oh, okay, okay. Yeah, I got, I got everything in my head what I want to do next year already.
நல்ல ஒரு விஷயம்.
<laughs> So a lot of these lights are old lights. I just fix them up every year, and now I'm starting to have to get some new ones because it's, it's hard to find light bulbs.
Oh yeah. Yeah. Yeah, yeah, yeah. True, true, true.
Yeah.
Where did you buy? Like online or Canadian Tire?
I, I just, I just buy a Canadian Tire Home Depot.
Home Depot, everywhere.
Yeah, everywhere. Yeah, Walmart before.
<laughs> Yeah, yeah, yeah.
<laughs>
Thank you, thank you, sir. Thank you, thank you.
Yeah, you're welcome.
முதல்ல அதில் தனி ஒரு வீடு வந்து டெக்கரேட் பண்ணி இருந்ததை பார்த்துனாங்க. அதுவும் ஸ்காப்ரோவில் தான். இதுவும் இப்போ ஸ்காப்ரோவில் எப்படி என்று சொன்னால், இங்கே வந்து ஒரு நாலஞ்சு வீடுகள் சேர்ந்து அப்படியே டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. அதை பார்க்க போகிறோம். இது நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த இடத்துல பார்க்குறோம். நாங்கள் நல்லா இருக்கும். ஏற்கனவே அதாவது ஒரு நாலு வருஷத்துக்கு முதல்லையே நான் என்னுடைய காணொளி ஒன்று இந்த இடத்துல எடுத்து போஸ்ட் பண்ணித்தான் இருக்கிறேன். கிட்டையும் போய் பார்க்க போகிறோம். இப்போ அந்த வீடை விட இதில் வந்து நிறைய ஆட்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தங்களுடைய சின்ன சின்ன பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்து காட்டி கொண்டிருக்கிறாங்க. கிட்ட போய் பார்க்கலாமா?
வெயிட் பண்ணுங்க, நான் வரேன்.
கிட்ட போய் எடுக்க இயலாது. ஏன்னா அப்படி ஒரு ஃபென்ஸ் மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. அதில் சில இடங்கள்ல உள்ளுக்கு போகலாம்.
You look over here, huh?
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா மினக்கட்டுருக்குறாங்க. பாருங்க, இவ்வளோ இடத்துக்கு எல்லாம் மினக்கட்டுருக்குறாங்கன்னு சொல்லி
大家都跟那边停下来拍照。
நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாலஞ்சு வீடுகள் சேர்ந்து செஞ்சுருக்குறாங்க. இருட்டாக இருக்குது, ஃபோட்டோ எடுக்கிறது இருட்டாக இருக்குது.
Oh my gosh, look at these.
நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. வா, இந்த இடத்துல டெக்கரேஷனை பாருங்க எப்படி இருக்குண்டு.
这公园，这公园还没有人家家里装的好看。个道儿啊，看着。
நல்ல மினக்கட்டுருக்குறாங்க. போன வருஷம் இந்த மரத்தில் வந்து லைட் லைட்டிங் வந்து கொடுக்கல. இப்போ மரத்துக்கு அடிக்கிற மாதிரி நினைக்கிறேன், ப்ரொஜெக்டர் லைட் மாதிரி செஞ்சிருக்கணும்.
Why don't you take a video with me? Very bad.
இங்கே வந்து இதை வந்து டவுன் ஹவுஸ்ன்னு சொல்கிறது. இப்போ அஞ்சாறு வீடுகள் சேர்ந்த மாதிரியே வீடாக இருக்கும். நல்லா மினக்கெட்டு செஞ்சுருக்கிறாங்க. பார்க்கவே வந்து ஆசையாக இருக்குது. நிறைய தமிழாக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். சாரி. இப்போ இந்த இடத்துல வந்து கிறிஸ்மஸுக்கு டெக்கரேட் பண்ணியிருக்கிற மாதிரி ஹலோவினுக்கும் வந்து டெக்கரேட் பண்ணுறவங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
Yes, yeah.
ஓ, என்ஜாய் பண்ணுறீங்களா?
நல்லா இல்ல, சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
இல்ல, எக்ஸலன்ட்.
எக்ஸ்ட்ரீமாக இருக்கா?
எல்ஃப் ஆன் the shelf அங்க இருக்கு.
ஓ, எதுல?
எல்ஃப் ஆன் the shelf வாங்கலாம். அப்ப Elf on the Shelf Christmas gift இருக்குது.
ஓகே, இருக்கட்டும்.
இங்க பாருங்க, Elf on the ஷெல்ஃப் அமேசான்ல விக்குது.
எல்ஃபோன் shelf எது காட்டுங்க பாப்போம். நீங்க கரெக்டா.
எது எனக்கு தெரியாது. எது அது? காட்டுங்க இருக்கா?
அதுதான் Elf on the Shelf.
ஓ, அதா.
Ah,
ஓ, நல்லா இருக்குன்னு நல்லா செஞ்சிருக்கிறாங்க. நல்லா மினக்கட்டு இருக்கிறாங்க.
Elf on the Shelf அமேசான்ல விக்கிற வாங்கலாமா?
கவனம். ஓகே ஓகே, வாரம் வாரம், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. அப்போ வீடியோ ஷூட் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
இதோ இது ஒரு மாசத்துல வாங்க.
உண்மையாகவே பார்க்க அழகாக இருக்குது. இப்போ கிறிஸ்மஸ் முடிஞ்சதுக்கு பிறகும் ஒரு நியூ இயர் வரைக்குமே வச்சுருப்பாங்க. இதை செட் பண்ணுறதுக்கே நான் நினைக்கிறேன் ரெண்டு மூணு கிழமை எடுத்திருக்கும். அதே மாதிரி கலட்டி ஒவ்வொன்றா எடுக்கிறதுக்கும் குறைஞ்சது ரெண்டு கிழமையாவது தேவை. நல்ல காலம் இன்றைக்கு மழை இல்லை. மழை இருந்திருந்தால் வந்து பார்க்குறது வீடியோ எடுக்கிறது சரியான கஷ்டம். ஏற்கனவே ஸ்னோ கொட்டி இருக்கிறபடியாக குளிர் வந்து சொல்லி வேலை இல்லையா. மைனஸ் ஏழில் நிற்குது, ஆனால் மைனஸ் பத்து மாதிரி ஃபீல் பண்ணி கொண்டிருக்கிறோம். வேறங்க எவ்வளோ பேர் வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த ரோட்டே வந்து ஃபுல் க்ரௌட் ஆயிட்டுது. வாகனத்தை பார்க் பண்ணுறதுக்கே இடம் இல்லை. இந்த ஒரு ஸ்ட்ரீட்டில், அதான் சொன்னேன் பிரனியன் வேன்ற ஸ்ட்ரீட்டில் ரெண்டு பக்கமும் வாகனம் ஃபுல்லாக வந்து பார்க் பண்ணியிருக்கு. தூரத்தில் இருந்து பார்க்கவும் ஒரு அழகாக இருக்குது, கிட்ட நின்று பார்க்கவும் ஒரு அழகாக இருக்குது. ஏதோ அந்த காணிவேல் நடக்கிற மாதிரி நின்று ஆட்கள் நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா நல்ல ஒரு விஷயம். இப்போ அங்கங்கே வீடுகளில் வந்து சோடிச்சிருக்கேக்க இறங்கி நின்று பார்க்கணும் போல இருக்கும். அது ஒரு சின்ன அளவில் இருக்கும். இது ஒரு பெரிய பிரம்மாண்டம்னு சொல்லலாம். என் மகன் சொன்னார் எக்ஸ்ட்ரீமாக இருக்குண்டு. நல்ல மினக்கட்டு செஞ்சிருக்கிறாங்க.
So we.
Wow, என்ன பிள்ளைகளை வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவ்வளவு கிளாரிட்டியாக வராது என்னன்னு சொன்னால் பின்பக்கம் லைட், முன்பக்கம் லைட் வந்து இல்லை. அப்படி இருந்தும் சில பேரண்ட்ஸ் வந்து ட்ரை பண்ணி எடுத்து கொண்டிருக்கிறாங்க. குளிர் மட்டும் இல்லை என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே இங்கே நின்று பார்க்கலாம். இந்த பாருங்க, இதில் சிஎன் டவர் மாதிரி அப்படியே செஞ்சுருக்கிறாங்க. நல்லா இருக்குது பார்க்க. நிறைய பேர் வந்து பிள்ளைகளை வந்து கூட்டி கொண்டு வந்து காட்டி கொண்டிருக்கிறாங்க.
就再嗰啲。哇，個假的，我
<laughs> இல்லை, இதுக்குள்ள நிற்க முடியலை. என்னடா நிலம் வந்து ஃப்ரோசனாக இருக்குன்னா பாருங்க. நான் முதல்ல சொல்லியிருந்தேன் அந்த காணொலியில், தெரியுதா உங்களுக்கு? அந்த வெளிச்சமாக அடிக்கிறது பாருங்க, மினுங்குது அப்படியே வந்து ஐஸ் வந்து கட்டி ஆயிடுது அப்படியே. இந்தா வழுக்குது, இந்த காலை வச்சு வழுக்கி காட்டுறாங்க பாருங்க. இதில் வழுக்கி மட்டும் விழுந்தா செட்டி.
Let's go in there. We can see better.
சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். என்னுடைய சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். இப்போதைக்கு பாய்.